Taste Daily. Taste the Daily.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் பதினெட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை, சுவாதி நட்சத்திரம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். எடுக்கும் ஒரு புது முடிவும் தோன்றும் ஒரு புது எண்ணமும் இன்று உங்களுக்கு நன்மையை செய்யும். நன்மையை மட்டுமே செய்யும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் தரமறிந்து நீங்கள் பழக வேண்டும். தரமற்ற ஒரு சேர்க்கையோடு சேர்ந்து நீங்கள் செல்வதால் சில சங்கடங்களை நீங்கள் பெறுவீர்கள் என்று காட்டுகிறது. கவனம். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்களால் உறவுகளுக்கு நன்மை உண்டு. உறவுகளால் உங்களுக்கு நன்மை உண்டு. நன்மை தரும் நல்ல நாள் இந்த நாள். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் வேண்டா வெறுப்பாக எல்லா வேலையும் செய்ய இருக்கின்றீர்கள். விரும்பி செய்யவில்லை, செய்ய முடியவில்லை. அத்தகைய செயல்கள்தான் இன்றைய தினம் நீங்கள் சந்திக்கும் செயல்கள். மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உற்சாகம் ஏற்படும் நாள். எடுத்த காரியம் வெற்றி பெற்றால் அடுத்து வருவது உற்சாகம். அந்த உற்சாகம் இன்று உங்களுக்கு உண்டு. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொஞ்சம் கூட சம்பந்தமில்லாத ஒரு விஷயத்தில் தேவையில்லாமல் உங்களை இணைத்து முடிச்சு போடுவார்கள் சிலர். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் செய்யும் ஒரு செயல் எல்லோருக்கும் பெருமளவு நன்மையை பெற்றுத் தருவதால் நீங்கா புகழ் இன்று உங்களுக்கு ஏற்படும்.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு விரும்பியதை பெறும் நாள். வீடாகட்டும் வாகனமாகட்டும் எதுவாகட்டும் நீங்கள் விரும்பியதை பெறும் நாள் இந்த நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது தேவை பூர்த்தியாகும் வண்ணம் ஒரு பொருள் கிடைக்கிறது. அந்த பொருள் தரமற்ற ஒன்றாக இருக்கின்றது. எப்படி இருக்கும் உங்கள் மனநிலை? அந்த மனநிலையை இன்று நீங்கள் அடைவீர்கள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடும் முயற்சி உண்டு, பெரும் லாபம் உண்டு. முயற்சிக்கு தக்க வரவு என்று சொல்லக்கூடாது, மீறிய வரவு வரும். நல்ல நாள் இந்த நாள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சி வீணாகும் நாள். எத்தனையோ கல் எறிந்து விட்டீர்கள், ஒரு மாங்காய் கூட விழவில்லை. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பேச்சு சாதுரியத்தால் சாதிக்கும் நாள் இந்த நாள். ஒரு விஷயம் நல்லபடியாக முடிய வேண்டும். மற்ற எல்லா வகையிலும் முயற்சித்து பார்த்தாகிவிட்டது, ஒன்றும் பயன் தரவில்லை. ஆனால் அதை வெற்றி பெறக்கூடிய அளவிற்கு ஒரு சில பேச்சுகளை பேசி அதை வெற்றி பெறச் செய்கின்றீர்கள் நீங்கள். இந்த நாள் ஒரு சாதனையை நீங்கள் நிகழ்த்தும் நாள். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும் என்று சொல்வார்கள். இன்றைய தினம் நீங்கள் கொல்லும் வார்த்தையை பேச இருக்கின்றீர்கள். கவனம் தேவை பேச்சில். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உயர்வு உண்டு, அங்கீகாரம் கிடைக்கும். முக்கியமாக உங்களது முக்கியத்துவம் உணரப்பட வேண்டியவர்களால் உணரப்படும் நாள் இந்த நாள்.
சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தாங்க முடியா வேலைப்பளு உங்கள் மீது ஏற்றப்படும் நாள் இந்த நாள். முடிக்க முடியாதென்று சுமத்தினார்களே அவர்களுக்கே தெரியும். அப்படிப்பட்ட நாளாக இந்த நாள் இருப்பதால் கவனம் தேவை. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மிகவும் விரும்பி நீங்கள் வாங்கிய ஒரு பொருள் தரமற்றது என்று தெரிகிறது வாங்கி வீட்டுக்கு வந்த பின்னர். இப்படி தரமற்ற ஒன்றை வாங்கி வீண் செலவு செய்வதாக இந்த நாள் காட்டுவதால் மிக கவனம் தேவை எந்த பொருளையும் வாங்குவதில். அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு சின்ன மீனை போட்டீர்கள், பெரிய மீன் கிடைத்தது. உங்களுக்கு லாபம் தானே, அந்த லாபம் இன்று உங்களுக்கு ஏற்படும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி நல்லது கெட்டது எதையும் காட்டவில்லை. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மகிழ்ச்சியூட்டும் நாள். நீங்கள் எந்த அளவு செலவு செய்தீர்களோ, செலவு செய்த பின் எந்த அளவு நமக்கு கிடைத்தால் நல்லது என்று நீங்கள் நினைத்தீர்களோ அது நீங்கள் நினைத்ததற்கும் மேலாக கிடைக்கும் நாளாக காட்டுகிறது. லாபம் என்று ஒற்றை வரியில் சொல்லலாம். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். நல்லது கெட்டது வெற்றி தோல்வி எதையும் காட்டவில்லை. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் பட்ட கஷ்டமெல்லாம் வீண் என்ற ஒரு நிலை ஏற்பட்டால் எப்படி இருக்கும்? அப்படி ஏற்பட்டு நீங்கள் அப்படி இருக்கப் போவதாக இன்று காட்டுவதால் கூடுதல் முயற்சி மற்றும் விழிப்புணர்வு தேவை.
Thiruvonam நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்தவர்கள் பார்த்து ஆச்சரியப்படுகின்ற வகையில் ஒரு கஷ்டமான காரியத்தை கையில் எடுத்து செய்கின்றீர்கள். வெற்றி கிட்டுமா? லாபம் கிடைக்குமா? கிடைக்கும். ஒரு கஷ்டமான காரியத்தை துணிச்சலுடன் இறங்கி நீங்கள் வெற்றி பெறுவதாக இன்று காட்டுகிறது இந்த நாள். நீங்கள் வெற்றி பெறும் நாள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பிள்ளையார் பிடிக்க குரங்காயிற்று என்றொரு பழமொழியை நாம் படித்திருக்கின்றோம். நீங்கள் நினைத்தது ஒன்று, எதிர்பார்த்தது ஒன்று, ஆனால் செயல் முடிந்த பின் பெற்றது வேறொன்றாக இருக்கிறது. அந்த வேறொன்றில் உங்களுக்கு பிடித்தமில்லை. இது இந்த நாள் உங்கள் நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்டம் நிறைந்த நாள் இந்த நாள். இன்று முகராசி என்று சொல்வார்களே, அது இருக்கிறது. நீங்கள் எந்த இடத்துக்கு சென்றாலும் அந்த இடத்தில் ஒரு தனி மரியாதை இன்று உங்களுக்கு கிடைக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நெருங்கிய நண்பன் கூட உங்களை பார்த்து ஒரு குறையை உங்களிடம் சொல்லுகின்ற அளவுக்கு இந்த நாள் இருக்கிறது. எல்லாவற்றிலும் ஒரு வெறுப்பு ஏற்பட இன்று வாய்ப்பு ஏற்படும். நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும், இன்றுதான் இப்படி, இதுவும் கழிந்து போகும் என்று நினைத்து கொள்ளுங்கள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாரா செலவு ஒரு புறம், பிடிக்காத செயலை செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம் ஒரு புறம். இந்த இரண்டும் இன்று உங்களை சற்று துன்புறுத்தும் என்று காட்டுகிறது. கவனம் அன்பர்களே. இதுவரை இருபத்தேழு நட்சத்திரங்களுக்குண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.